தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்திற்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் கலைப்புலி எஸ் தானு தலைமையிலான குழு வெற்றி பெற்று பதவியேற்றது. அம்மா கிரியேஷன்ஸ் T Siva, five star Kathiresan, P L Thenappan, Radhakrishnan ஆகியோர் முக்கிய நிர்வாக பொறுப்பில் இருந்து வந்தனர். பழைய நிர்வாகத்தின் பதவிக்காலம் முடிவடைந்து தற்போது வருகிற பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கு மீண்டும் தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த முறை பல பேர் தனித்தனி குழுக்களாக தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் போட்டியிட முயற்சித்து வருகிறார்கள். சமீபத்தில் விஷால் தலைமையிலான அணியினரின் கூட்டம் நடைபெற்றது. அந்த அணியில் முதல் அறிவிப்பாக விஷால் தலைமையிலான அணியின் சார்பாக தலைவர் பதவிக்கு குஷ்பு போட்டியிட இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் விஷால் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். மற்ற நிர்வாகிகளுக்கான தேர்வு நடைபெற்று வருகிறது என்றும் விரைவில் அதை பற்றிய அறிவிப்பு வெளிவரும் என்றும் தெரிவித்துள்ளார் விஷால். தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் விஷால் அணி சார்பாக தலைவர் பதவிக்கு நடிகர் நாசரின் மனைவியும் தயாரிப்பாளருமான கமீலா நாசர் போட்டியிடுவதாக ஆரம்பத்தில் செய்திகள் அடிபட்டன. தற்போது திடீர் திருப்பமாக கமீலா நாசருக்கு பதில் குஷ்பு முன்னிறுத்தப்பட்டுள்ளார். விஷாலின் தன்னிச்சையான இந்த முடிவால் நடிகர் சங்கத்தில் பிளவு ஏற்பட வாய்ப்பிருப்பதாக தயாரிப்பாளர்கள் மத்தியில் பேச்சு அடிபடுகிறது.